வணக்கம். வெளிநாட்டு செய்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்பது இன்றைய வெள்ளிக்கிழமை. செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் அரசுக்கு எதிரான போராட்டம் தீவிரம். இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழப்பு, ஆயிரத்தி இருநூறு பேர் கைது. அறுபத்தி ஆறு சர்வதேச அமைப்புகளிலிருந்து வெளியேறுகிறது அமெரிக்கா. விலைக்கு வாங்கப்படவுள்ள கிரீன்லாந்து தீவிர ஆலோசனையில் ட்ரம்ப். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு அஞ்சூறு வீதம் வரி. சட்ட மூலத்துக்கு பச்சை கொடி காட்டினார் ட்ரம்ப். எழுநூறு மில்லியன் பெண்களுக்கு வங்கி கணக்குகள் இல்லை. உலக வங்கியின் அதிரடி அறிக்கை. இத்துடன் நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா கமேனி ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையேயான மோதல்களில் முப்பத்தேழு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்காசிய நாடான ஈரானில் ஏற்பட்டுள்ள கடும் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துள்ளது. இதேபோன்று வரலாறு காணாத வகையில் அமெரிக்க டொலருக்கு நிகரான ஈரான் கரன்சியான ரியாலின் மதிப்பும் சரிந்துள்ளது. பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக தலைநகர் டெஹ்ரானில் வணிகர்கள், பொதுமக்கள் போராட்டத்தை தொடங்கினர். இந்த போராட்டம் இப்போது உச்ச தலைவர் கமேனி ஆட்சிக்கு எதிரானதாக மாறி நாடு முழுவதும் பரவியுள்ளது. கமேனிக்கு எதிராக முழக்கமிட்டு ஆயிரக்கணக்கானோர் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். குறிப்பாக தலைநகர் டெஹ்ரானில் பிரதான வணிக மையமான கிராண்ட் பஜாரில் நேற்று கடும் மோதல் வெடித்தது. வியாபாரிகள் கடைகளை மூடிவிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி போராட்டக்காரர்களை கலைத்தனர். இதனால் பஜார் முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. பலர் காயமடைந்தனர். கடந்த பத்து நாட்களாக நடக்கும் போராட்டங்களில் இரண்டு போலீசார் உட்பட முப்பத்தாறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் தேசிய நலன்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாக கூறி ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கிய பிரிவுகள் உட்பட அறுபத்தாறு சர்வதேச அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா உடனடியாக வெளியேறுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்பினால் வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வ அறிவிப்பின்படி ஐநா சார்ந்த அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் பெண்கள் அமைப்பு, ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் உள்ளிட்ட முப்பத்தொரு ஐநா அமைப்புகள், ரெண்டு ஏனைய சர்வதேச அமைப்புகள், சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி, கொழும்பு திட்டம், உள்ளிட்ட முப்பத்தைந்து ஐநா அல்லாத அமைப்புகளிலிருந்தும் விலகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வரி செலுத்துவோரின் பணம் வீணடிக்கப்படுவதாகவும் இந்த அமைப்புகளின் செயற்பாடுகள் அமெரிக்கா முதலில் என்ற கொள்கைக்கு தேசிய நலனுக்கு முரணாக இருப்பதாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக சர்வதேச நிதியுதவிகள் அமெரிக்காவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக அமைவதை அனுமதிக்க முடியாது என அவர் வலியுறுத்தினார். இந்த முடிவினால் சர்வதேச அளவில் சுகாதாரம், கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த திட்டங்களுக்கு அமெரிக்கா வழங்கி வந்த பெருமளவிலான நிதியுதவி நிறுத்தப்படும் சூழல் உருவாகியுள்ளது. குறிப்பாக இலங்கையை தலைமையாக கொண்டு செயற்படும் கொழும்பு திட்டம் போன்ற அமைப்புகளின் அமெரிக்காவில் விலகல் ஆசிய பிராந்தியத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டென்மார்க்கிற்கு சொந்தமான தன்னாட்சி அதிகாரங்கள் கொண்ட கிரீன்லாந்து தீவை வாங்குவது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது தேசிய பாதுகாப்பு குழுவினர் தீவிரமாக ஆலோசித்து வருவதை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கிரீன்லாந்தை வாங்குவது குறித்து ஜனாதிபதி ட்ரம்ப் ஆலோசித்து வருகிறார். ஆர்டிக் பிராந்தியத்தில் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதிக்கத்தை தடுப்பதற்கு இது அமெரிக்காவிற்கு மிக அவசியமானது என்று வெள்ளை மாளிகை ஊடக பேச்சாளர் கரோலின் லெவிட் தெரிவித்துள்ளார். வெனிசுலாவின் சமீபத்தில் அமெரிக்கா மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து கிரீன்லாந்தை பெறு பெறுவதற்கு இராணுவ பலத்தை பயன்படுத்த வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு அனைத்து வாய்ப்புகளும் பரிசீலனையில் உள்ளன, ஆனால் ட்ரம்பின் முதல் தேர்வு பேச்சுவார்த்தை மட்டுமே என்று செலவிட் பதிலளித்தார். நேட்டோ அமைப்பில் உறுப்பினராக இருக்கும் டென்மார்க்கின் ஒரு பகுதியை அமெரிக்கா ஆக்கிரமிக்க முயல்வது அல்லது வாங்குவது சர்வதேச விதிகளை மீறும் செயல் என பிரான்ஸ், பிரிட்டன், ஜேர்மன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் கூட்டாக கண்டனம் தெரிவித்துள்ளன. வட அமெரிக்காவுக்கு ஆர்டிக் பகுதிக்கும் இடையில் அமைந்துள்ளதால் ஏவுகணை தாக்குதல்களை முன்கூட்டியே கண்டறியும் பாதுகாப்பு மையமாக இது திகழ்கிறது. அங்கு ஏற்கனவே அமெரிக்காவின் பிட்ஃபிக் விண்வெளி தளம் இயங்கி வருகிறது. காலநிலை மாற்றத்தால் பனிக்கட்டிகள் உருவாகுவதால் அங்குள்ள அபூர்வ கனிமங்கள், யுரேனியம், இரும்பு மற்றும் எண்ணெய் வளங்களை எடுப்பது எளிதாகியுள்ளது. ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த அதிரடி திட்டம் தொடர்பாக அடுத்த வாரம் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ டென்மார்க் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் உள்ளிட்ட எரிசக்தி பொருட்களை வாங்கும் நாடுகள் மீதான வரிகளை குறைந்தது அஞ்சூறு சதவீதமாக உயர்த்த அச்சுறுத்தும் ஒரு சட்டமூலத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பச்சை கொடி காட்டியதாக கூறப்படுகிறது. இந்த சட்டமூலம் அங்கீகரிக்கப்பட்டால் அமெரிக்காவின் தடைகளை மீறி ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளுக்கு வரிகளால் அழுத்தம் கொடுக்கப்படும்.
செனட் சபையில் ட்ரம்பின் நெருக்கிய காங்கிரஸ் நண்பர்களில் ஒருவரான அமெரிக்க செனட்டர் லிண்ட்சே கிரஹாமின் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தினார். ரஷ்யாவின் உக்ரைன் படையெடுப்புடன் தொடங்கிய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஒப்பந்தமாக ஒப்பந்தத்துக்காக ட்ரம்ப் நிர்வாகம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதில் அமெரிக்காவின் கடுமையான பொருளாதாரத்தை தடை தடைகளின் தொகுப்பு மொஸ்கோவை பொருளாதார ரீதியாக முடக்கும் நோக்கம் கொண்டது. இந்த நிலையில் மேற்படி புதிய சட்டமூலம் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சட்டம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளின் மீது மிகப்பெரிய செல்வாக்கை வழங்கும். மேலும் உக்ரைனில் ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் போர் போருக்கு நிதியளிக்கும் தள்ளுபடி செய்யப்பட்ட ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்த அவர்களை ஊக்குவிக்கும் என்று தென் கரோலினா குடியரசுக் கட்சி தனது பதிவில் தெரிவித்துள்ளார் தெரிவித்துள்ளது. உலகளாவிய நிதி நிலை குறித்து உலக வங்கியின் சமீபத்திய ஆய்வின்படி உலகில் முழுவதும் சுமார் எழுநூறு மில்லியன் பெண்கள் இன்னும் வங்கி சேவைகளை பெற முடியாமல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இவர்களுக்கு வங்கி கணக்குகள், டிஜிட்டல் கொடுப்பனவுகள் மற்றும் ஆன்லைன் பண சேவைகள் எட்டாக்கனியாகவே உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் குறைந்த குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகளில் பெண்களின் நிதி பங்களிப்பு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் அறுபத்தாறு வீதமாக இருந்த பெண்களின் கணக்கு வை வைத்திருக்கும் விகிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபத்தி மூன்று வீதமாக உயர்ந்துள்ளது. டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்தும் மற்றும் பெறும் பெண்களின் எண்ணிக்கை ஐம்பது வீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு வீதமாக உயர்ந்துள்ளது. இலங்கை தொடர்பான பாலின தரவு அறிக்கையின்படி இலங்கையில் பதினைஞ்சு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகளில் எண்பது தசம் ரெண்டு வீதம் பேர் முறையான வங்கி கணக்கு அல்லது ஆன்லைன் பண சேவை கணக்கை கொண்டுள்ளனர். இருப்பினும் இருபத்தி நாலு தசம் நான்கு வீதமான பெண்கள் மட்டுமே வங்கி அல்லது ஆன்லைன் கணக்குகள் மூலம் பணத்தை சேமிக்கின்றனர். மொத்தமாக முப்பத்தஞ்சு தசம் மூன்று வீதமான பெண்கள் ஏதோ ஒரு வகையில் பணத்தை சேமிக்கின்றனர். ஆனால் மாதந்தோறும் முறையாக சேமிப்பவர்கள் பத்து வீதம் மட்டுமே என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. பெண்கள் வங்கி கணக்குகள் தொடங்குவதற்கு தடையாக இருக்கும் முக்கிய காரணிகளாக கணக்கு தொடங்க தேவையான பணமின்மை, அதிகப்படியான சேவை கட்டணங்கள், வங்கி வங்கிகள் வசிக்கும் இடத்திலிருந்து வெகு தொலைவில் இருப்பது, குடும்ப உறுப்பினர்களின் வங்கி கணக்கையே சா சார்ந்திருப்பது போன்றவை காணப்படுகின்றன. உலகளவில் கணக்கு வைத்திருக்கும் பெண்களில் பாதிப்பு ஏற்பட்டோர் கைபேசிகள் அல்லது அட்டைகளை பயன்படுத்துகின்றனர்.
குறிப்பாக அரசு வழங்கும் மானியங்கள் அல்லது முதலாளிகள் வழங்கும் ஊதியத்தை பெறுவதற்காகவே அறுபது வீத பெண்கள் தங்களின் முதல் வங்கி கணக்கை தொடங்கியுள்ளனர். டிஜிட்டல் கருவிகள் பாலின இடைவெளியை குறைக்க உதவினாலும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையிலான கடன் பெறுதல் மற்றும் சேமிப்பு பழக்கத்தில் இன்னும் பெரிய இடைவெளி நிகழ்வதாக நிலவுவதாக உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை உங்களிலிருந்து விடைபெறுபவன் உங்கள் முருகன். வணக்கம்.